சென்னையை உலுக்கிய கொலை. சூட்கேஸில் துண்டு துண்டாக கைப்பற்றப்பட்ட பெண்ணின் உடல். என்ன நடந்தது? பின்னணி என்ன? சென்னை துரைப்பாக்கம் குமரன்குடில் குடியிருப்பு அருகே கிடந்த சூட்கேஸிலிருந்து துர்நாற்றம் வீசியதோடு ரத்தமும் வழிந்தது. இதனால் சந்தேகமடைந்த அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார்கள். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சூட்கேஸை திறந்து பார்த்தனர். அப்போது அதில் பெண் ஒருவரின் உடல் துண்டு துண்டாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். இதையடுத்து உடலை கைப்பற்றி சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து கொலை செய்யப்பட்ட பெண் யார், எதற்காக கொலை செய்யப்பட்டார், அவரை கொலை செய்தது யார் என போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட பெண் சென்னை மாதாவரத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான தீபா என்பது தெரிய வந்துள்ளது. திருமணமாகாத தீபா கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு காணாமல் போனதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட பெண் தீபாதான் என்பதை போலீசார் உறுதி செய்தார்கள். மேலும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்தார்கள். இதில் துரைப்பாக்கம் குமரன்குடில் பகுதியில் வசித்து வரும் மணி என்ற இளைஞர் சூட்கேஸை வீசி சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். சூட்கேஸ் கைப்பற்றப்பட்ட ஐந்து மணி நேரத்திற்குள் போலீசார் குற்றவாளியை கைது செய்திருக்கிறார்கள். தீபாவுக்கும் மணிக்கும் என்ன தொடர்பு? எப்போது தீபா மணி வீட்டிற்கு வந்தார்? ஏன் அவர் மணி வீட்டிற்கு வந்தார்? எதற்காக மணி அவரை கொலை செய்தார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தார்கள். போலீசார் மணியின் வீட்டிற்கு சென்றபோது அங்கு மணி கொலை செய்த பயமே இல்லாமல் ஹாயாக படுத்திருந்ததாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஐடி நிறுவனங்கள் மற்றும் ஐடி ஊழியர்கள் நிரம்பிய சென்னை துரைப்பாக்கம் பகுதியில் அதிகாலையிலேயே இளம்பெண் ஒருவரின் உடல் சூட்கேஸில் இருந்து துண்டு துண்டாக கைப்பற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கொலைக்கான காரணம் என்ன என்று போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரித்து வந்த நிலையில் தற்போது கிடைத்த தகவலின்படி மணலியைச் சேர்ந்த தீபா பாலியல் தொழில் செய்து வரும் நிலையில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் சிவகங்கையைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் கொலை செய்தது போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. சென்னையையே உலுக்கிய இந்த கொலை சம்பவத்தால் தற்போது அந்த பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.